என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது ஆண்டவர் கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில் திருமுழுக்கு பெற்ற பொழுது தூய ஆவியார் இறங்கி வந்தார். இவரே என் அன்பார்ந்த மகன் என நீர் அறிக்கையிட்டீர். நீரினாலும் ஆவியினாலும் திருமுழுக்கு பெற்ற உமது சுவிகார பிள்ளைகளாகிய எம்மை ஆசிர்வதித்தருளும். நாங்கள் என்றும் உமது அன்பில் நிலைத்திருக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, when Christ was baptized in the river Jordan, the Holy Spirit came upon him, and your voice proclaimed from heaven, "This is my beloved Son." Grant that who by water and the Holy Spirit are your adopted children may continue steadfast in your love. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது ஆண்டவர் கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில் திருமுழுக்கு பெற்ற பொழுது தூய ஆவியார் இறங்கி வந்தார். இவரே என் அன்பார்ந்த மகன் என நீர் அறிக்கையிட்டீர். நீரினாலும் ஆவியினாலும் திருமுழுக்கு பெற்ற உமது சுவிகார பிள்ளைகளாகிய எம்மை ஆசிர்வதித்தருளும். நாங்கள் என்றும் உமது அன்பில் நிலைத்திருக்க வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது ஆண்டவர் கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில் திருமுழுக்கு பெற்ற பொழுது தூய ஆவியார் இறங்கி வந்தார். இவரே என் அன்பார்ந்த மகன் என நீர் அறிக்கையிட்டீர். நீரினாலும் ஆவியினாலும் திருமுழுக்கு பெற்ற உமது சுவிகார பிள்ளைகளாகிய எம்மை ஆசிர்வதித்தருளும். நாங்கள் என்றும் உமது அன்பில் நிலைத்திருக்க வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது ஆண்டவர் கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில் திருமுழுக்கு பெற்ற பொழுது தூய ஆவியார் இறங்கி வந்தார். இவரே என் அன்பார்ந்த மகன் என நீர் அறிக்கையிட்டீர். நீரினாலும் ஆவியினாலும் திருமுழுக்கு பெற்ற உமது சுவிகார பிள்ளைகளாகிய எம்மை ஆசிர்வதித்தருளும். நாங்கள் என்றும் உமது அன்பில் நிலைத்திருக்க வரம் தாரும். ஆமேன்.